கோலா உருண்டை தாங்க செய்ய போகிறோம். அவலை வச்சு செய்ய போகிறோங்க. டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு கப் சகப்பு அவல் எடுத்துருக்கேங்க. நாலஞ்சு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடலாங்க. ஏன்னா கலர் மாறுங்க. வெள்ளை தண்ணி வந்தோடனே ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா புழிஞ்சிடலாங்க. டைட்டாக புழிஞ்சிடலாங்க, தண்ணி இல்லாமல். ஒரு சுற்று சுற்றிக்கலாங்க கொர கொரப்பாக. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துகிட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி இஞ்சி, பச்சை மிளகாய், இஞ்சி மிக்ஸி ஜாரில் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாங்க. உருளைக்கிழங்கு கேரட் சவத்தில் நல்லா சீவிக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியை வெங்காயம் கட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு, கடலை மாவு ஒரு மூணு ஸ்பூன், தேவைக்கேற்ப சால்ட்டுக்கு. தண்ணி ஒரு டாட் கூட போட வேண்டாங்க. இதில் இருக்க அந்த ஈரமே போதுங்க. நல்லா ஒரு ஒரு உருண்டையாக பண்ணி வச்சுட்டு எண்ணெய் காஞ்ச உடனே இதை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துருங்க. நல்லா கலர் நல்லா கோல்டன் கலர் வருங்க. வேகும் போதே இந்த ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்குங்க. இஞ்சி இஞ்சி பொடியை வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க.